Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்று சங்கடகர சதுர்த்தி விரத நாள், சுப முகூர்த்த நாள். விநாயகப் பெருமானை வழிபட அற்புதமான பலன்கள் கிடைக்கும் நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகப் பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். கற்பக விநாயகப் பெருமானுடைய அருளால் காரிய தடைகள் நீங்கட்டும், எல்லா விதமான விஷயங்களும் நல்லபடியாக உங்களுக்கு நடக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆனி மாதம் முப்பதாம் நாள். இன்று அதிகாலை ஒரு மணி ஐம்பது நிமிஷம் வரை திருதியை திதி உள்ளது. அதன் பின்னர் சதுர்த்தி திதி உள்ளது. இன்று காலை ஏழு மணி ஐம்பத்தி எட்டு நிமிஷம் வரை அவிட்ட நட்சத்திரமும் அதன் பின்னர் சதய நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிஷம் வரை மரண யோகமும் அதன் பின்னர் சித்த யோகம் உள்ளது. இன்று புனர்பூசம் மற்றும் பூச நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், யமகண்டம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். செலவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத எக்ஸ்பென்சஸ், அன்வான்ட் எக்ஸ்பென்சஸை கொஞ்சம் கட் பண்ணுங்கள். சேவிங்ஸ்ன்றது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். நான் சொல்லலை, அதுதான் ப்ராக்டிக்கலான விஷயம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்கள் நன்மையான நாள். உங்கள் பர்ஃபார்மன்ஸ் எக்ஸாம்ஸில் நல்லாயிருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் மனசில் ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கும். நினைத்ததை சாதிப்பீர்கள். தம்பதிகளிடையே ஒற்றுமையான நாள். பிரச்சனையெல்லாம் மறந்து சந்தோஷமாக இருப்பீங்க. ஜாபை பொறுத்தவரையில் அரசு ஊழியர்கள், கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுபவர்கள், ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுறவங்களுக்கு கூட கொஞ்சம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். சில பேருக்கு பழைய பாக்கிகள்லாம் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிரயாணங்கள் பயணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். ஆன்மீகத்திலே நாட்டம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
ரிஷபராசி அன்பர்களே, நிறைவான நாள். ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இந்த விஷயத்தை நான் திருப்தியாக பண்ணினேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கக்கூடிய நாள். வாழ்க்கையில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா விஷயத்துலையும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது, பட் அட்லீஸ்ட் மேக்ஸிமம் நம்ம பண்ணுற விஷயங்களில் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கை அமைதியாக போகும், மகிழ்ச்சியாக போகும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்கள், லேபரேட்டரி வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மிதுன ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பூச நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தையில் கவனமாக இருக்கணும், கோபம் வேண்டாம். அது மாதிரி பப்ளிக் பிளேஸில் கொஞ்சம் கவனமாக நடந்துக்குங்க. அரசியல்வாதிகள், அரசியல் துறையில் இருக்கிறவங்க, பொதுவாழ்வில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சில நெருக்கடிகள் ஏற்படும். பதவி மாற்றம், பொறுப்பு மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. வர்றது நல்லதுக்கு அப்படின்னு எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. விவசாயிகளுக்கு லாபம் குறைவாக கிடைக்கும். அதே மாதிரி வண்டி வாகனங்களால் சிலருக்கு திடீர் செலவுகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு, உங்களை காப்பாற்றும் வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கடகராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். எல்லா விஷயத்துலையும் ரொம்ப ரஃப்பாக டஃப்பாக இருக்காதிங்க. சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட ஸ்ட்ராட்டஜியை மாற்றிக்கிறது தான் புத்திசாலித்தனமான விஷயம் வாழ்க்கையில். எனக்கு எப்படியா இந்த விஷயத்தில் ஜெயிச்சாகணும் அப்படின்னு களத்தில் இறங்குவீங்க, நல்லபடியாக நடக்கும். ஜாபை பொறுத்தவரையிலே அக்கௌண்டனாக, சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக, ஆடிட்டராக இருப்பவர்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சொந்தமாக ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்து சில பேர் ஓன் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுவீங்க, நல்லபடியாக நடக்கும். திருமண மண்டபம், கல்யாண மண்டபம், party hall, mini hall, convention centre நடத்துபவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு, உங்களை காப்பாற்றும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. சிம்ம ராசி என்பர்களே, எல்லா விஷயத்திலையும் பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். அமைதியாக இருக்கணும், அவசரம் காட்டக்கூடாது. எதில் ஸ்பீடாக பண்ணணுமோ அதில் ஸ்பீடாக பண்ணணும், ஸ்லோவாக பண்ண வேண்டிய விஷயம் ஸ்லோவாக போகணும். பெண்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து போகும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. வெளிநாட்டில் போய் நான் படிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்கின்ற மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். அது சம்மந்தமான பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும்.
கலைஞர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். சினிமா சின்னத்திரையில் ப்ரொடியூசராக இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கன்னி ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். இந்த விஷயத்தை நான் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசில் ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கும். சின்ன விஷயமா கூட இருக்கும், ஆனால் அது உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தரக்கூடும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. மூன்றாம் நபர் தலையிட்டு உங்கள் பிரச்சனையில் கொண்டு வராதீங்க, நீங்களே பேசி தீர்த்துக்குங்க. டைவர்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு அனுகூலத்தை தரும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சாதகமாக அமையும். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. துலாம் ராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும் நாள். வெற்றியை தரக்கூடிய நாள். சில விஷயங்கள் ஆரம்பிச்சிருப்பீங்க, இது நல்லபடியாக போகுமா போகாதா அப்படிங்கிற மாதிரி மனசில் ஒரு பயம் இருக்கும். பயம் இருக்கிறது நல்லது தான், ஆனால் வெற்றி உங்களுக்கே அது நல்லபடியாக வந்து சேரும். பிஸ்னஸ் விஷயத்தில் அகலக்கால் வைக்க வேண்டாம். தெரியாத பிஸ்னஸை ஆரம்பிக்காதீங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோம்னா நமக்கு அதில் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து அந்த பிஸ்னஸை மேனேஜ் பண்ண முடியும். இது நான் சொல்லலை, எக்ஸ்பர்ட் சொன்னது. ஹோல்சேல் ரீட்டைல் பிஸ்னஸ் செய்பவர்கள், இம்போர்ட்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ் லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. விருச்சிக ராசி அன்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் சில விஷயங்களை அவசரப்படக்கூடாது. அவசரம் பட்டிங்கன்னா உங்களுக்கு தான் அது வந்து நெகட்டிவ் ஆகிடும். வீட்டிலே அமைதியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இஎன்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும் சில பேருக்கு, இல்லை கண்ணில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கும். அது மாதிரி ஸ்கின் அலர்ஜி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக, நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கு அனுகூலமான நாள். அதே மாதிரி மெஹந்தி ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள் உங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது.
தனுசு ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பான நாள். எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, பாசிட்டிவாக இருப்பீங்க, நல்ல வைப்ஸ் வரும். சகோதர வழியிலே நன்மை உண்டு. சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும். எத்தனை நாளைக்கு தான் நம்ம வாடகை வீட்டிலே இருக்கிறது, இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணும், அப்பார்ட்மெண்ட் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி திங்கிங் தாட்லாம் ஓடும். உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். தசா தசா புத்திலாம் எப்படி இருக்குது, செவ்வாய் அனுகிரகமாக இருக்கா, குரு இருக்கா, சுக்கிரன் இருக்காரா எப்படின்லாம் பாருங்கள். பார்த்துட்டு முடிவு பண்ணுங்கள். தம்பதிகள் சந்தோஷமாக இருப்பீங்க. இன்ப சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பு உண்டு. டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். டிரான்ஸ்போர்ட் கம்பெனி வச்சிருப்பவர்கள் உங்கள் பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. மகர ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்றன. குறிப்பாக கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விவாகம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். என் பையனுக்கு கல்யாணம் ஆகாதா, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாதா அப்படின்னு கவலைப்படும் சில பெற்றோர், அப்பா அம்மா, தாய் தந்தையருக்கு ரிலீஃப் தர்ற மாதிரி ஒரு நல்ல நியூஸ் வரும். ஆனால் பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷனை கரெக்டாக பண்ணிடுங்க. ஏன்னா இன்றைக்குள்ள காலத்தில் தெரியாத வரன்களை ஈஸியாக நம்பிட முடியாது. சோஷியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்சராக இருப்பவர்கள், மீடியா கம்பெனி நடத்துபவர்கள், ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கும்பராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். செலவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் இஎம்ஐ கட்டினாலும் கட்ட போகிறது நீங்கள் தான். அதனால் செலவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பொருளை வாங்காதீங்க. எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் வாங்குறது, லேப்டாப்போ ஃபோனோ டிவியோ வாங்குறது பட்ஜெட்டுக்குள்ளே வாங்க, பட்ஜெட்டுக்கு மீறி வாங்காதீங்க. விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. கடல்சார் தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். மாணவர்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. தம்பதிகள் ஒற்றுமையாக இருப்பீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சாஸ்தா வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மீனராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். எல்லா விஷயத்தையும் கவலைப்பட்டுட்டு இருந்தால் வாழ்க்கை ஓடவே ஓடாது. ஸ்டக்காகி அப்படியே நிற்க வேண்டியதுதான். கவலைப்படத்தான் வேணும், ஒரு லிமிட்டோடு வச்சுக்கோங்க. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, கூடுதல் அக்கறை எடுத்துக்கங்க. மாணவர்கள், குறிப்பாக ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். எஜுகேஷனல் சம்மந்தப்பட்ட ஜாபில் இருப்பவர்கள், டீச்சராக, பிரின்சிபலாக, டீனாக, ப்ரொஃபஸராக, லெக்சரராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கலை இலக்கியத்திலே ஆர்வம் ஏற்படும்.
எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், ஹார்ட்வேர் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு நன்மை உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. நன்றி, வணக்கம்.